செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் கொளத்தூர் ஊராட்சி நாவலூரில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. முகாமில் ஒன்றிய சேர்மன் கருணாநிதி, ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவன், தாசில்தார் சத்யா, ஊராட்சி மன்ற தலைவர் ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டனர். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பவானி, படப்பை உதவி மின் பொறியாளர் எல்லப்பன் உட்பட 15 துறைகளை சார்ந்த அதிகாரிகள், 5 ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள், மின்வாரியம், காவல்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, கூட்டுறவு உணவு பாதுகாப்பு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கொளத்தூர் அரசு பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவியருக்கு ஊக்கத்தொகை உதவிகளை ஒன்றிய சேர்மன் ST Karunanidhi வழங்கினார்.
கடுவஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, அண்ணன் செல்வ பெருந்தகையார் அவர்கள், எங்களுடைய ஒன்றிய குழு பெருந்தலைவர் அண்ணன் SP Karuna உள்ளிட்ட நிர்வாகிகளின் ஒத்துழைப்போடு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே கடந்த காலங்களில் நம்முடைய மக்கள் எல்லாம் அதிகாரியை தேடி மனு கொடுக்கின்ற காலம் மாறி இன்றைக்கு அதிகாரிகளே நம்மிடத்தில் வந்து நம்ம குறைகளை கோரிக்கைகளையும் செய்வதற்காக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இது போன்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக
சரிங்களா? மெயினாக வந்து அப்படின்னோம்னா ஆன்லைன் சேவைகள் எல்லாத்தையுமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அதில் கொடுக்குறாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பட்டா ட்ரான்ஸ்ஃபர், சிறப்பு சர்டிஃபிகேட்ஸ் இது மட்டும் தான் வந்து இங்கே வந்து ஆன்லைன் பண்ண சொல்கிறாங்க. இப்போ பட்டா ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தீங்க அப்படின்னா
2 வருஷமாக வசித்து வருகிறார். நான் அதிலிருந்து கொடுத்துன்னு தான் இருக்கேன் மனு. எனக்கு வீட்டு மனை பட்டா வரல. நாங்கள் 60 வருஷமாக இருக்கிறோம். எந்த ஒரு தீர்வும் காணோம். இன்னிலேருந்து எந்த தீர்வுமே காணோம். பாருங்க, இவங்க போட்டிருக்க சீட்டு இது செல்லுமா செல்லாதா? எல்லாம் இதுதான் காட்டுறோம் நாங்கள். இதுதான் இந்த சீட்டுக்கு நாங்கள்
சேர் சேர் சேர்
இப்போ கலைஞர் பட்டா வச்சுக்கிற செல்லாதுன்றீங்க. எத்தனை வாங்க சார்? நான் நாளைக்கு காலி பண்ண போகிறேன் சார்.
உங்க வீட்டாண்ட வந்து நான் சர்வ் பண்ணி உனக்கு வேற இடம், எந்த சர்வே நம்பர், எந்த இடம் உனக்கு ஒதுக்கிறதுக்கு வீட்டை காமிச்சிடுறேன். வாப்பா வாப்பா வா, உனக்கு ரெடி பண்ணி தரவா.
எனக்கு தான் நான் கொத்தக்காரன் விட்டு காலி பண்ண கம்முன்னு இருங்க.
உங்களுக்கு நல்ல இடமா செலக்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டான் இந்த குர்காவிலேயே. வேற என்ன வேணும் சொல்லு?
இந்த குறுக்கால எங்க தெரியுமா போனோம்?
வேற என்ன வேணும்?
மதுரமங்கலம் போனோம்.
89 மார்க்கு அவர்களுக்கு நம்முடைய பகுதியை சேர்ந்த கல்வியாளர் திரு நான் அவர்கள் அவருடைய பொற்கரங்களால் முதல் பரிசு 10,000, இரண்டாவது பரிசு 5,000, மூன்றாவது மதிப்பெண் எடுத்த மாணவிக்கு 3,000 என வழங்குகிறார். இதனை.
நான் நில்லுண்ணா, அப்படியே நில்லுண்ணா. நல்லா அப்படி உள்ள தள்ளு. இல்ல, அப்படியே தெரியும், எல்லாரும் தெரியும். நில்லுங்க, தள்ளி நின்னா தான் தெரியும். விவோ காம்ப்ளெக்ஸ் சரியில்லை நினைக்கிறேன்.
வந்து அப்படியே லைட்டா லைட்டா.
ஆமாம், எல்லாரும் தான் இருக்காங்க.
ஆமாம், 6 மணிக்கு மேலே போக முடியல.
பசங்கெல்லாம் படிக்க போகுதுங்க, வருதுங்க.